வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு அழகான பியூர் காட்டன் saree தான் பார்க்க போறோம். என்ன சாரின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோக்கு போகலாம் வாங்க. இந்த வீடியோல நீங்க பார்க்குற saree pure cotton saree. இது வந்து கோட்டா தோரியா காட்டன் saree தான். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் saree. இதுல எந்த மிக்சிங்கும் கிடையாது. ஒரு அழகான குட்டி ஜரி பார்டர் மட்டும் கொடுத்துருப்பாங்க டபுள் சைடும். அது மட்டும்தான் இதுல, அதுவும் வீவிங்ல தான் கொடுத்துருக்காங்க. இந்த சாரில நிறைய கலர் இருக்கு, நிறைய டிசைன் இருக்கு. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது சாரி பிடிச்சிருந்தது அப்படின்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியை பத்தி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா இது ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்டே தெரியாது, கொஞ்சம் ரொம்ப டிரான்ஸ்பரண்டாலாம் இருக்காது, நைஸா இருக்கும், ஒன்றும் டிரான்ஸ்பரண்டா இருக்காது. இந்த சாரில வந்து கொடுத்துருக்க டிசைன் எல்லாமே சூப்பரா இருக்கும். இது வந்து செக்குடு, அதாவது கோட்டா சாரின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கோட்டா சாரில இது தோரியா செக்குடு சாரி. ஃபுல்லாவே செக்கு செக்கா தெரியும். அதுல வந்து அழகான பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கும். கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா, ரொம்ப வெயிட்லெஸ்ஸா, ரொம்பவே நல்லா இருக்கக்கூடிய ஒரு சாரி தான் இந்த கோட்டா தோரியா சாரி. இது வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். இதுல நிறைய கலர், நிறைய டிசைன் இருக்கு. இது ஒரு ஆஃபீஸ் வேறாவும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு பார்ட்டி வேறாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியை கட்டினாலே நமக்கு தொட்டு பார்த்தாலே ஒரு வந்து ஃபர்தர் டச் அந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். அவ்வளோ சாஃப்டா இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்ல வரும். நீங்க ஆர்டர் போட்டு ஒரு ஃபைவ் டு எயிட் டேஸுக்குள்ள இந்த சாரீ உங்க கைக்கு வந்து சேரும். சாரீ உங்க கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக நீங்க வீடியோ இல்லாமல் ரீப்ளேஸ் பண்ண கேட்டீங்கன்னா கண்டிப்பாக முடியாது. அதே மாதிரி உங்களுக்கு கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கல அப்படின்னு சொல்லி வந்ததுக்கு அப்புறம் சொன்னீங்கனாலும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. நீங்க என்ன கலர் வேணும் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறமே ஆர்டர் போட்டுக்கோங்க. ஏன்னா கலருக்காக நம்ம ரிட்டர்ன் வாங்க மாட்டோம். அதே மாதிரி ஃபோன்ல பார்க்கறதுக்கும் வீடியோல பார்க்கறதுக்கும் ஃபோட்டோல பார்க்கறதுக்கும் கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கும். ஒன்று அந்த கலர் கொஞ்சம் லைட்டா இருக்கும், இல்லை கொஞ்சம் டார்க்கா இருக்கும். அந்த மாதிரி தான் வரும். நீங்க வந்து ஃபோட்டோல பார்க்கறது அப்படியே வேணும்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அப்படியே கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நம்ம வந்து பர்பஸாக ஃபோட்டோ வச்சு எடுக்கல, நார்மலா ஃபோன்ல எடுக்கிற ஃபோட்டோஸ் தான் இதெல்லாம். அதனால உங்களுக்கு ஒரு சின்ன லைட் டிஃபரன்ஸ் கண்டிப்பா இருக்கும். இந்த சாரீ வித் பிளவுஸோட வருது. இதோட பிளவுஸ் பார்த்தீங்கன்னா எயிட்டி சென்டிமீட்டர்ல கொடுத்துருப்பாங்க. இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர் கொடுத்துருவாங்க. சாரி ரொம்ப அழகா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்காக ஒரு டூ செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்தீங்கன்னா என்னுடைய ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்னெல்லாம் சாரி போடுறேன் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். உங்களோட கமெண்ட்டும் லைக்கும் உங்களோட ஆதரவும் தான் என்னை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்குது. அந்த ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி.
உங்களுக்கு சாரியை பற்றின டெய்லி அப்டேட் தெரிஞ்சுக்கணும், டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு என்ன சாரி கலெக்ஷன் வருது எல்லாம் அப்படி அப் அங்கே அப்டேட் பண்ணுவோம். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன மாதிரியான சாரி மெட்டீரியல், அதோட டிசைனு, ரேட்டு, இது எல்லாமே பார்த்துட்டு நீங்கள் நம்மக்கிட்டே மற்றவங்க கிட்டே கம்பேர் பண்ணி எங்கே கம்மியாக இருக்குதோ அங்கே ஆர்டர் போட்டுக்கலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.